அனைவருக்கும் மனமகிழ்ந்தமும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு உண்டான ஒரு சனிப்பெயர்ச்சியோட பலனை பற்றி உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிற நண்பர்களை, பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன். அதாவது இந்த ஆண்டு 29/3/2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:44 சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அப்ப தனுசு ராசிக்கு சனி பகவான் எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுப்பார் என்பதற்காக இந்த பலன். அதாவது உங்களுக்கு 7:30 முடிஞ்சிருச்சு, அது நல்லாவே தெரியும். அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் போயிட்டாரு. சுகபங்கங்க ஏதாச்சும் வந்துருமா? அஷ்டாஷ்ட சனி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் வந்து தனுசு ராசிக்கு 2க்கு 3க்கு அதிபதி. 2ஆம் இடம் குடும்பத்தை குறிக்கக்கூடியது, 3ஆம் இடம் தன்னோட முயற்சியை குறிக்கக்கூடியது, இளைய சகோதரரை குறிக்கக்கூடியது. இந்த பாவாதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அப்ப 4ஆம் இடங்கிறது உங்களுக்கு எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், தாயாரை குறிக்கக்கூடிய இடம், ஒரு சொத்துங்கிற குறிக்கக்கூடிய இடம், சொந்தத்தை குறிக்கக்கூடிய இடம், வாகனத்தையும் அதாவது வீட்டையும் இடத்தையும் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எல்லாம் குறிக்கக்கூடியதே 4ஆம் இடம் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த 4ஆம் இடம் நல்லா இருக்கணுங்க. 4ஆம் இடத்துல பாவகரகம் இருந்தாவே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, வீட்டுல பிரச்சனை இருக்குது, வாஸ்து குற்றம் இருக்குது, வாஸ்து தோஷம் இருக்குது. 4ஆம் இடம் கெடக்கூடாதுங்க. 4ஆம் அதிபதி நல்லா இருக்கணும், 4ஆம் வீடும் நல்லா இருக்கணும். பாவகிரகம் இல்லாமல் இருந்தால் நல்லது. அப்ப இந்த சனி பகவான் போய் 4இல் அமர்கிறாரே, இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுப்பார் என்ற ஒரு கேள்வி உங்களிடத்துல இருக்குது. ஏன்னா 4இல் அமர்ந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கிறார். அதாவது உடல்காரகன் சந்திரனை பார்க்கிறார். சந்திரனை சனி பார்த்தாவே பிரச்சனை உண்டுங்க. அதாவது நமக்கு எப்படி ஒரு சளி பிடிச்சதுன்னா நம்மளை பிடிச்சிட்டு ஒரு வாட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி சனி சந்திரன் பார்வை இருந்தாவே நமக்கு ஏதோ ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருப்பார்னு வச்சுக்கலேன், அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப உடல் ரீதியாக உடல்ல நீங்க கவனம் செலுத்தணும். இந்த காலகட்டங்கள் வந்து உடல்ல கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை நீங்க ஒரு மாற்றக்கூடிய அமைப்பு வரும். ஒரு வாகனம் இருந்துச்சுன்னா அந்த வாகனத்தை பழுதுபார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுக்கு ஏதாவது செலவு கொடுக்கும், அதை மாற்றிக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்தது நீங்கள் வீடு பராமரிப்பு செலவு செய்யக்கூடிய அமைப்பு வரும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகக்கூடிய தன்மை, தாயாருக்கு ஏதாவது செலவு பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சின்னதாக வரும்போதே பார்த்துருங்க, நல்லது. அப்போ சொந்த பந்தங்களுக்குள்ள சுபகாரியங்கள், விசேஷங்கள், அதாவது செலவுகள் அதிகமாக வரும். சொந்த பந்தத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த பாவத்தில் சனி பகவான் இருக்கிறனால இதெல்லாம் கொடுப்பார், சனி பகவான் ஏற்படுத்துவார் என்பது எல்லளவு. ஏன்னா சனி பகவானோட இயக்கம் அந்த மாதிரி, அவர் எங்க போய் இயங்குறாரோ அந்த இயக்கத்தை முழுமையாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர் சனி பகவான். அடுத்தது சனி பகவான் இதுக்கெல்லாம் வந்து உங்களோட தன்மையை பார்க்கும்போது இந்த செலவுகள்லாம் உங்களுக்கு வருங்க, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அடுத்து இந்த லக்னாதிபதி, இந்த ராசி அதிபதிக்கு வரும், தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரும் அப்படிங்கிறது தான். இது வருதா வல்லியா, இல்லை எனக்கு வரலைங்க அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க, இது நடக்கலைங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் பொதுவான பலன் இதுதான். அடுத்ததாக சனி பகவானோட பார்வையை பார்க்கணுங்க. ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்களுக்கு உடல்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் கூட அதை வெல்லக்கூடிய ஆற்றல் ஆறாம் இடத்துக்கு உண்டுங்க. ஏன்னா நோய்ங்கிற ஸ்தானம் ஆறாம் இடங்க. அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய் எது வந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். கடன் எது வந்தாலும் அதை நம்ம கட்டிடலாம். நமக்கு பிரச்சனை எது வந்தாலும் அதை சமாளிச்சிடலாம். நமக்கு எதிரி எவனா இருந்தாலும் அவனை அழிச்சிடலாம். அப்படிங்கிற இந்த பலத்தை சனி பகவான் ஆறாம், அதாவது நாலாம் இடத்திலிருந்து மூணாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு அருமையான ஒரு பலனுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நற்பலனை கொடுக்கும்னு வச்சுங்களேன். நமக்கு கெட்டதை வல்லமை, கெட்டதை அழிக்கக்கூடிய ஆற்றல் சனிக்கு உண்டு. அப்போ அந்த கெட்டதை தீர்க்கக்கூடியது, நோயினை போக்கக்கூடியது, எதிரியை அழிக்கக்கூடிய தன்மையும் நமக்கு நன்மையை செய்வார் என்பது ஆறாம் இடத்தோட பார்வை சிறப்பு. அதாவது சனியினும் மூணாம் இடத்துல, அதாவது நாலாம் இடத்திலிருந்து மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இது நல்லது. அடுத்தது சனி பகவானோட பார்வையை பாருங்க. உங்களோட 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். அப்ப ஜீவனம் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பது ஜீவனத்துக்கு உண்டான வழியை கொடுத்துருவார், ஏற்படுத்திடுவார். அடுத்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்லதே, நன்மையே என்று எடுத்துக்கலாம். சொந்த தொழில் செய்யறவங்க உத்தியோகத்துக்காக ஏதாச்சும் இடத்த வித்து ஒரு புதுசாக ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது இவங்க ஒரு இடத்த வைக்கக்கூடிய தன்மையை, வீட்டை அடமானம் வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப தொழிலில் கவனத்தை செலுத்துவாங்க. தொழிலில் முதலீடு பண்ணி தொழில் செய்யக்கூடிய, ஏன்னா ரெண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி 4ல போய் சுகஸ்தானத்துல வந்துட்டா சுகமான ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு ஒரு கனவாக இருக்கக்கூடியவங்களா அந்த நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமும் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சனி பயிற்சி. அடுத்து சனி பகவானோட அந்த ஏழாம் பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்பது சுப நிகழ்வை தரும். அந்த இடம் வந்து கர்மஸ்தானம். அப்ப கர்மஸ்தானங்கும் போது தொழில் மிக மிக உங்களுக்கு யோகத்தை கொடுங்க. தொழில் கவனத்தை அதிகம் செலுத்தணும். தொழில் நல்லா வருமானத்தை கொடுக்குங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த கர்மாவுக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கணும், கர்மாவுக்கு உண்டான பலனையும் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வயசானவங்க யாராச்சும் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு ஈமை காரியத்துக்கெல்லாம் உண்டான ஒரு செலவினங்களை ஏற்படுத்துங்க. அதை நீங்க வந்து முன்னாடி இருந்து செய்யுங்க. இது செய்ய செய்ய உங்களுக்கு தொழில் நல்லா வளர்ச்சி பெறும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் செஞ்சா எப்படி வரும்? ஏன்னா சனி வந்து அவர் வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு தானம் தர்மங்கள் செய்யும் போது, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யும் போது, அதாவது யாரும் ஒரு ஒரு உதாசீனமா நினைக்கிறவங்களுக்கு நம்ம போய் உதவி செய்யும் போது அவங்ககிட்ட இருந்து நமக்கு நல்ல ஒரு ஆசிகள் கிடைக்கும். அது வந்து கீழ்நிலையிலிருந்து நம்மளை உயர்த்தக்கூடியனா தனுசு ராசி குருவோட வீடுங்க. அவங்க ஆஷ்டங்க அனஸ்டங்க அந்த ரொம்ப ரொம்ப பயபக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு ராசிங்க தனுசு ராசி. அவங்க எதுவுமே ஒரு ஆச்சாரம் பார்ப்பாங்கன்னு வச்சுங்களேன், ஆச்சாரம் சுத்தபத்தை பார்க்கக்கூடிய ஒரு ராசி. அப்ப அப்படியே பார்த்துட்டு இருந்தா இந்த சனி பகவான் கர்மக்காரனோட நிலைப்பாட்டை உணர முடியாது. அப்ப நீங்க கீழே இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்க. நீங்க வெறும் தெய்வத்தை மட்டும் நம்பிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்தோட இந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு தர்மஸ்தானங்களை செய்வதும், தர்ம காரியங்களை செய்வதும், கர்ம காரியங்களுக்கு உதவி செய்வதும், சிலருக்கு உடல்நிலையா இருக்கிறவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவுக்கு உதவி செய்வதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இதுதான் இந்த ராசியோட பார்வை. சனி பகவானோட பார்வை 7ஆம் பார்வை 10ஆம் இடத்தை பார்வை. அடுத்து உங்களோட ராசி ஜென்ம ராசியை பார்க்குது. ஜென்ம ராசியை சனி பகவான் பார்த்தாவே ஜென்மத்துக்கு உண்டான பலாபலனை, இந்த ஜென்மத்தில் பிறந்த பலாபலனை அடைய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தையும் உணர்த்தி காட்டக்கூடிய அமைப்பை சனி பகவான் உருவாக்குவார் நண்பர்களே. அதை உணர்ந்து செயல்படுங்கள். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது நல்ல ஒரு சுப பலனை வாரி வழங்க போகுது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வீடுங்கிற ஒரு ஸ்தானத்தை அமைத்து கொடுக்க போகிறார். வீட்டுக்கு உண்டான பராமரிப்பு செலவை அமைச்சு கொடுக்க போறாரு. சுகஸ்தானத்துக்கு உண்டான ஒரு செலவுகளை, சுகஸ்தானம்னா வீட்டில் இருந்தால் தாங்க சுகஸ்தானம், வெளியில போனால் சுகஸ்தானம் கிடையாதுங்க, நம்ம விரயந்தாங்க ஆகும் அப்படிங்கிற தன்மையை உணர்த்தி, இந்த நமக்குன்னு ஒரு எலி வலையா இருந்தாலும் ஒரு தனி வலை வேணுங்கிற மாதிரி சொந்தமா ஒரு வீடு வேணுங்க அப்படிங்கிற காலகட்டத்துக்கு இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு சொந்தமாக இடம் வாங்கக்கூடிய அமைப்பும், இல்லாட்டி சொந்தமா இவங்களுக்குன்னு ஒரு ஒரு இல்லற ஒரு தோட்டம், இந்த மாதிரி ஒரு தோட்டம் அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காடு வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் அதில் விரை செலவை கொடுத்து அதில் சுகப்படக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உணர்த்தி கொடுக்கும் நண்பர்களே. அதனால நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல பயிற்சியாகும் போது அந்த மார்ச் மாசத்திலிருந்து உங்களுக்கு இந்த ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் சனி பயிற்சியோடது. அதுலேருந்து உங்களோட 2.5 வருஷ காலத்திலையும் பாருங்க, நான் சொன்ன இந்த பலன்கள்லாம் எவ்வாறு நடக்குது, நடக்கலை, நீங்கள் சொன்னது எதுவுமே எனக்கு நடக்கலைங்க, இல்லைங்க இது இது நடந்துச்சுங்க, இது நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நான் அடுத்த இந்த மாதிரி ஒரு பலன் சொல்லும் போது உங்களுக்கு உண்டான ஒரு கருத்தையும் இன்னும் ஆழமாக நான் எந்த அளவுக்கு இதை சுவாசிக்கும் போது இன்னும் கொஞ்சம் இதுக்கு மெனக்கெட்டு இன்னும் கருத்துக்களை முன்வைக்கிறதுக்காக உங்களோட கருத்துக்கள் எனக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் நண்பர்களே. உங்களோட கருத்துக்கள் மிக மிக எனக்கு முக்கியம். கருத்தை பதிவிடுங்கள். அந்த கருத்தின் மூலியமாக உங்களுக்கு உண்டான ஒரு கருத்தையும் நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டையும் ஜாதகத்தை பார்த்த ஒரு நிலைப்பாட்டையும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்தந்த காலகட்டத்தில் 2025ஆம் ஆண்டு இந்த சனி பயிற்சியானதிலிருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பதை அனுபவ ரீதியாக ஜாதகம் பார்த்த ஒரு நிகழ்வையெல்லாம் எடுத்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வேன். இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி ஒரு ராசி பலனை சொல்வதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கும் என்பதை ஒரு நம்பி இந்த பதிவை பதிவிடுகிற நண்பர்களே. இதை பார்த்துவிட்டு உங்களோட கருத்தையும் உங்களோட உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும் சொல்லுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலனில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே இந்த சேனல் மூலியமாக. வாழ்க வளமுடன்.